ஒரு உண்மையான வாக்கியத்தை எழுதுறதுக்கும் இது சின்னது இது பெரியது அப்படின்னு சொல்றதுக்கும் சில அடைப்புக்குறிகள் போதுமானது இல்லையா? ஆகையால நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஏழு அஞ்சு அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு நாலு அஞ்சு அப்படிங்கிறத விட பெருசா இல்லை சின்னதா அப்படின்னு பார்க்க போறோம். அதனால நாம இப்போ இந்த எண்களை கவனிக்கலாம். இந்த எண்களை எடுத்து நாம மேல் பக்கமா எழுதிக்கலாம். இதுல முதல் எண் நாற்பத்தஞ்சு புள்ளி அறுநூற்று எழுபத்து அஞ்சு, ரெண்டாவது எண் நாற்பத்தஞ்சு புள்ளி அறுநூற்று நாற்பத்து அஞ்சு. இந்த ரெண்டு எண்களையும் ஒப்பிட்டு பார்க்குறப்போ தசமத்திற்கு அப்புறமா இருக்கிற
நூறுல ஒன்றாவது இடமதிப்புல உள்ள எண்கள் தான் வேறுபடுது. முதல் எண்ல நூறுல ஒன்னாவது இடமதிப்புல ஏழும், ரெண்டாவது எண்ல நூறுல ஒன்னாவது இடமதிப்புல நாலும் இருக்குது.
மற்ற அனைத்தும் ஒரே மாதிரி தான் இருக்குது இல்லையா? ஆகையால முதல் எண் தான் பெரிய எண்ணா அமையுது. அதாவது நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஏழு அஞ்சு அப்படிங்கிற எண் தான் நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு நாலு அஞ்சு அப்படிங்கிற எண்ணை விட பெரியதா இருக்குது.